Andhra style பருப்பு பொடி. பருப்பு பொடி வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பருப்பு பொடி என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் துவரம் பருப்பை பேனில் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அது நல்லா வறுபட்டதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக மிளகு சேர்த்து அதையும் நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே கப்பில் அரை கப்பு கடலைப்பருப்பையும் சேர்த்து வறுத்துட்டு கால் கப்பு பாசிப்பருப்பு, கால் கப்பு பொட்டுக்கடலையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதெல்லாம் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில் நல்லா ஈரப்பதம் போக வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வரமிளகாய் பக்கம் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் காரசாரமாக சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்டேஜ், ரொம்ப க கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வலுவலுன்னு இருக்கக்கூடாது. ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்டேஜ் பக்கம் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டாக நல்ல மணமாக இருக்கும். சூடான சாதத்தில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து கலந்து சாப்பிட்டாலே தேவாமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.